ஒரு பணியாக கலைமாமணி விருது பெற்று அமர்ந்திருக்கும் அருமை நண்பர் கே கே சி பாலு அவர்களுக்கு பாராட்டு விழாவாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மறந்து போன கலைகளையெல்லாம் மீட்டெடுத்து வள்ளிக்கும்மி என்ற பெயரிலே மிகச் சிறப்பாக கொங்கு மண்டலமெங்கும் அருமையாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோலவே சலங்கையாட்டம் என்கின்ற நிகழ்ச்சியையும் மிக சிறப்பாக எல்லா இடங்களிலும் நடத்தி ஒரு மீட்டுருவாக்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமது மறந்து போன பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் இளைஞர்களிடத்திலே ஒரு உறுதிமொழியாக எடுத்து மிகப்பெரிய ஒரு சேவையையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களை மனதார பாராட்டி மகிழ்கின்றேன். நீங்கள் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து இந்த சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். மற்றபடி இங்குள்ள அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன்.
தலைமுறை நிகழ்த்திய முனைவர் சக்தி மசாலா நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் பி சி துரைசாமி அவர்களுக்கு உங்கள் சார்பிலும் எங்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து தமிழ்நாடு.